ஏன் ஒரு மாதிரியை மயங்கி மயங்கி விழுகுது மூணு மாதம் முழுகாம இருக்கு அடி ஆண்டவா இந்த பிள்ளையே இப்படி பண்ணுவேன் யாருடா நமக்கு வாரிசு பிறக்க போதா அப்போ ஒரு நாள் கருவளுக்குள்ள நீ ஓடனே நீதானா ஏ பூங்கோத ஐயோ தங்கச்சி வச்சே உங்க தங்கச்சின்னு தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் இது என்ன மயிறு வேட்டிடா நிக்க

குழந்த விழுகலை ஏமாச்சா அதை எம்பிட்டுக்கானமோ கண்ணகரே நம்மளுக்கு தெரிஞ்சு டாக்டர் செத்துட்டேன் நான் கீரி பூச்சி நினைச்சு மாத்திரை உடுத்துவாங்க நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன் சப்பு உன் குழந்தைய நான் ஏற்றுக்கிறேன் என் பொண்டாட்டிய கூப்பிடு இன்னொரு பரவாயில்ல லப்பு சப்பு அது லப்பு

தங்கச்சி தங்கச்சி முட்டிக்கிட்டு இருக்க ஒண்ணு கண்டங்கரவ பாம்பு உனக்கு தங்கச்சி வள்ளி கொண்டதடி மனசு மனசு ஒரு வருஷத்தை நல்லா மங்கள உண்டாகட்டும் சரி அண்ணே அப்பா என்ன சொன்னாரு அப்பா மாடு காட்டுக்கு போ சப்பு எது காட்டுக்கு போகணும் உனக்கு ஒரு நாத்தனா வந்திருக்கா அப்படி சப்பு எங்க காவி அட பார்த்தாலும் பார்த்து இந்த மாதிரி ஒரு अलगな உலகத்திலே பார்த்தது இல்லனே டெய்லி அஞ்சு கிலோ கண்மையை மட்டும் வைக்கிறேன் அவரு கண்ணை சரி நம்ம தான் காலுக்கு போமா எல்லாம்